அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செய்கிறேன். பொதுவாக ஜும்மா நாள் என்பது ஒரு சிறப்பான நாள். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய நாள், நாட்களிலேயே சிறந்த நாள். அதே போல் ரமதான் மாதம் மாதங்களிலேயே மிக சிறந்த மாதம், நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதம். ரமதான் மாதத்தில் வந்த முதல் ஜும்மாவில் நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மாவில் ஓதுறா மாதிரி ஒரு சிறந்த துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். வழக்கமாக நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஜும்மா நாளில் குறிப்பாக அசருக்கு பிறகு ஓதுறா மாதிரி நான் துவாக்களை போட்டுட்டு வரேன். இன்னைக்கு ஜும்மா கூடவே ரமதான் மாதத்தின் ஜும்மா அசருக்கு பிறகு உள்ள நேரம் மிக சிறப்பான நேரம். வழக்கமாக ஜும்மா நாளில் வர அந்த அசருக்கு பிறகு உள்ள நேரம் சிறப்பு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது குறிப்பாக ரமதான் மாதத்தில் வந்திருக்கிறது. ரெண்டு சிறப்பு இருக்குது. ரமதான் மாதத்தில் அசருக்கு பிறகு அந்த மஹரிப் வரைக்கும் இருக்கிற நேரம் என்னது? நோன்பு திறக்கும் நேரம். நோன்பு திறக்கும் நேரத்தில் நாம் கேட்கிற துவா மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் அந்த நேரத்தில் நாம் அதிகமாக துவா செய்யணும். அதே போல தான் ஜும்மா நாளின் அசருக்கு பிறகு உள்ள நேரம், மஹரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம், மிக குறைந்த நேரம் அது. அந்த நேரத்தில் ஒரு அடியான் எதை கேட்டாலும் அதை தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்போது ரெண்டு சிறப்பு இருக்குது. ஜும்மா நாள் அசரு, இன்னொன்று ரமதான் மாதத்தின் நோன்பு திறக்கும் நேரம். இந்த ரெண்டு நேரமும் சிறப்பான நேரங்கள் அடங்கி இருக்கிற நேரத்தில் நாம் கேட்குற துவா நிச்சயமாக கபூலாகும். அதனால் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கேளுங்க, நேரம் ஒதுக்கி கேளுங்க. டைம் இல்லை சொல்லிட்டு இந்த நாளை இந்த நேரத்தை எந்த காரணத்தை கொண்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பொதுவாக ஜும்மா அன்னைக்கு நாம் என்ன துவாக்கள் ஓதணும்? குறிப்பாக மூன்று துவாக்களை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதணும். ரெண்டாவது, பாவ மன்னிப்பு துவா. அல்லாஹ்விடம் எவ்வளவு அதிகமாக நாம் தௌபா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். மூன்று, பொதுவான துவாக்கள். உங்கள் தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையும் கேட்கணும். அதிக அதிகமாக துவா செய்யணும். இந்த மூணுத்தையும் நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே வரணும். ஏன்னா அந்த 24 மணி நேரத்தில் தான் அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் நம்ம கேட்குற துவா கபூலாகும். இப்போ ரமதான் மாதத்தில் சொல்லவே வேணாம். நாம் செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலிகள் கணக்கில் அடங்காமல் கிடைக்கும். இந்த ரமதான் மாதத்தில் ஜும்மா நாளில் இன்றைக்கி நான் ஒரு ரெண்டே ரெண்டு துவா சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு துவாவை நீங்கள் ரிப்பீட்டடாக மஹரிப் வரை, அதாவது நோன்பு திறக்கும் வரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும், எல்லா முசீபத்துகளும் விலகும்.
கடன், கஷ்டம், வறுமை சொல்லிட்டு என்ன பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இந்த துவாக்கள். அதில் முதல்ல பார்க்க போகிறது வேறு எந்த துவாவும் இல்லை, சலவாத்து தான். சலவாத்தை பற்றி நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். உங்கள் காரியங்கள் ஏதாவது ஆகணும், உங்கள் வீட்டில் இருக்க வறுமை நீங்கணும், கடன் நீங்கணும், இது எந்த தேவை நீங்கள் வேண்டி இருந்தாலும் சலவாத்தை மட்டும் நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் விலகும். ஏன்னா ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம சலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான். அல்லாஹ்வின் அருள் சாதாரணது இல்லை, அது ஒவ்வொருக்கும் கிடைக்க நாம பாக்கியம் செஞ்சிருக்க வேண்டும். அந்த அருள் சின்ன ஒரு துவாவால உடனடியாக கிடைக்கிறது, அதுவும் 10 முறை. அதோட இல்லாம ஒரு முறை சலவாத் சொல்றதால 10 முறை அருள் புரிகின்றான் அல்லாஹ் நம் மீது. கூடவே நம்முடைய 10 தவறுகளை மன்னித்து 10 அந்தஸ்துகளை உயர்த்துவான். அவ்வளவு சிறப்பு இருக்கு. பொதுவா எந்த சலவாத்து சொல்வது சிறந்தது அப்படின்னா, நீங்க தொழுகையில சொல்வீங்க பாத்தீங்களா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அந்த சலவாத் ஓதுவது சிறந்தது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத் எது வேணாலும் ஓதலாம். இன்னைக்கு இந்த வீடியோல நான் சின்னதா ஒரு சலவாத் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், இதுவும் சலவாத்து தான். இறைவா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் புரிவாயாக. நீங்க விரும்பினா இந்த ஒரு சலவாத்தை நீங்க ஓதிக்கொண்டே இருக்கலாம். இந்த சலவாத் ஓதுனாலும் உங்களுக்கு அதே நன்மை தான் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சா, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா தொழுகையில் ஓதக்கூடிய அந்த சலவாத்தை ஓதிக்கிங்க, அது இன்னும் சிறப்பு. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த நிமிஷத்தில் முதல்ல இந்த செலவாத்தை ஓதிக்கொண்டே இருங்க. உங்களால் எவ்வளோ அதிகம் ஓத முடியுமோ அவ்வளோ அதிகம் ஓதிக்கிங்க. நோன்பு திறக்கும் வரை ஓதுங்க. பிறகு இன்னொரு ஒரு துவாவை நான் சொல்கிறேன். அந்த துவாவை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த துவாவோட பொருளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு இருக்குது. அதனோட பொருள் என்னன்னா, எங்கள் இறைவா என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கும் கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. தௌபாவிற்கான துவா தான் இது. இந்த துவாவில் நிறைய சிறப்புகள் அடங்கி இருக்கு. ஏன்னா நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். ஜும்மா நாளில் அதிகமாக நம்ம கேட்க வேண்டிய ஒரு விஷயம் தௌபா. நாம் இந்த துவாவின் மூலம் அதை பெற்றுக்கொள்ளலாம். கூடவே யாருடைய தவறுகளை நம்ம மன்னிக்க சொல்லி கேட்குறோம்? நம்முடைய பெற்றோர்களின் தவறுகளை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்கிறான், உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க சொல்லிட்டு. நாம் டெய்லியும் துவா செய்யணும் நம்ம பெற்றோர்களுக்காக. இந்த ஒரு துவாவின் மூலமாக அந்த சிறப்பும் நமக்கு கிடைக்கின்றது. அடுத்து யாருக்காக நாம கேட்கிறோம்? முஃமின்கள். அதாவது இந்த உலகத்துல எத்தனை முஃமின்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நம்மோடு இருக்கின்ற, நமக்கு பிறகு வருகின்ற, அதாவது மறுமை நாளுக்கு முந்தை வரை எத்தனை மூமின்கள்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை மூமின்களின் பாவங்களையும் மன்னிக்க கோரி கேட்கிறோம். எத்தனை முஸ்லீம்களுக்காக நாம் பாவ மன்னிப்பு கேட்குறோமோ, இப்போது எத்தனை அளவுக்கு முஸ்லீம் இருக்கோ, அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்து மறுமை நாள் வரைக்கும் படைக்கப்பட்ட மோமின்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை அளவு நன்மைகளை அல்லாஹ் நம் மீது எழுதுவான். இது எவ்வளவு சிறப்பு இருக்குது பாருங்க. எத்தனை பேர் இருந்திருப்பாங்க மோமின்கள், அத்தனை பேருக்காகவும் நாம் பொதுவாக தௌபா கேட்குறோம். அதற்கு பதிலாக அல்லாஹ் இவ்வளவு பெரிய நன்மைகளை நமக்கு அள்ளி வழங்குகின்றார். அதனால தான் இந்த துவாவை நான் ரொம்ப சிறப்பான துவா நான் சொல்கிறேன். ஏன்னா சாதாரண பார்க்கும்போது இந்த துவா அவ்வளவு சிறப்பாக தெரியாது. இதோடைய பொருளை நீங்கள் உணர்ந்து படிக்கும்போது இது எவ்வளவு சிறப்பான துவா சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நார்மலாகவே இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால், உங்கள் வீட்டில் பயங்கரமாக கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தால் இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டு வரும்போது எல்லா முசீபத்துக்களும் விளங்கி ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ அந்த துவாவை அரபியில் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். சின்ன துவா தான், ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு இந்த துவா தேவைப்படும். உங்களுடைய பல பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த துவா கண்டிப்பாக காரணமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு சிறப்புகள் அடங்கியிருக்கு. டெய்லியும் இதை நீங்கள் ஓதிட்டு வாங்க. குறிப்பாக இது போன்ற சிறப்பான மாதங்களில் சிறப்பான நாட்களில் ஓதி துவா செய்யும் போது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இன்றைக்கி நீங்கள் இந்த ஒரு சலவாத்தை ஓதிக்கிங்க, கூடவே இந்த ஒரு துவாவும் ஓதிக்கிங்க. எத்தனை முறை அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை, உங்கள் விருப்பம். உங்களால் எவ்வளவோ அதிகம் ஓத முடியுமோ அவ்வளவோ அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை ஓதி பிறகு துவா செய்யுங்க. நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி துவாக்கு சொல்லிட்டு நீங்கள் ஒதுக்குங்க. தமிழில் துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அழுது அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயமாக மாறும். உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும் இந்த நோன்போடு நோன்பாக. அப்படி உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.